வணக்கம், Ungal Mohan electrician. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோனா, ரூஃபில் பைப் லைன் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி சொல்லித்தரேங்க. எல்லாத்து வீட்லேயுமே ஃபேன் வந்து இருக்கும். பட் அதுக்கு எப்படி கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அதாவது காங்கிரீட்டில் நம்ம வந்து இந்த ஃபேன் பாக்ஸ் வச்சோம்னா மட்டும்தான் ஃபேன் மாட்ட முடியும். அண்ட் then வந்துட்டு இது ஒரு ஹாலு, ஒரு கிச்சனுங்க. கிச்சனுக்கு 2 ஸ்பாட் லைட் வச்சுருக்கோம். ஹாலுக்கு 4 ஸ்பாட் லைட்டுக்கு பாக்ஸ் வச்சுருக்கோம். 3 வாட்ஸில் ஸ்பாட் லைட் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கோம். இங்கே ஃபேன் பாக்ஸ்க்கு எல்லாமே பேக்கிங் டேப் அடிச்சிருக்கோம். இது எதுக்குன்னா, நாளைக்கு நம்ம காங்கிரீட் வந்து டீஷர்ட் பண்ணுறப்போ நீட்டாக இருக்கும், பார்க்குறக்கு பாக்ஸ் க்ளீனாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் இப்படி வந்து செய்கிறது. இந்த பேக்கிங் டைம் சுற்றுறதுக்கு ஒரு பாக்ஸ்க்கு 5 நிமிஷம் ஆகும். பட் ஒர்க்கு வந்து ரொம்ப நீட்டாக வரும். இந்த பைப் எல்லாமே வாசவி, எல்லாமே பிராண்டட் தாங்க. என்னோடய ஒர்க்கை பொறுத்தளவுக்கு நான் பிராண்டடாக இருந்தால் மட்டும்தான் செய்வேன், இல்லாட்டி செய்ய மாட்டேன். 100க்கு 100 எனக்கு பிராண்டட் தான். அதுக்காக நேமுக்காக கிடையாது, எனக்கு குவாலிட்டி இருக்கணும், அவ்வளோதான். இங்கே எல்லாமே வாசவி பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்பர் 1 பிராண்டு தான். ஸோ நோ ப்ராப்ளம், எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் இந்த வீடியோவில் அடுத்தடுத்து வந்து காடி எடுத்து போடுறது, அந்த ஒயர் இழுக்கிறது எல்லாமே சொல்லித்தரேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சுங்க. And thanks for வாட்சிங். Thank you.